பாடகி சுதா ரகுநாதன் தொடர்புடைய தகவல்கள் மற்றும் அவரது பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது.
என என்ன செய்தாய் வேங்குழ.
30 ஏப்ரல் 1957இல் பிறந்த இவரது தற்போதைய அகவை 68.
கண்ணதாசா கண்ணதாசா வருவாயா கண்ணதாசா.
பொருளியல் பட்டதாரியான இவர் முறைப்படி எம்.எல். வசந்தகுமாரியிடம் இசை பயின்றார்.
ஏதோ ஒன்று என்னை தள்ள.
தொடர்ந்து மேடை கச்சேரிகள் செய்து வரும் இவரை தேடி பத்மபூஷன், பத்மஸ்ரீ, கலைமாமணி, சங்கீத கலாநிதி போன்ற பல விருதுகளும் பட்டங்களும் வந்தடைந்தன.
காதல் பெரியதா காமம் பெரியதா வேக சாலையில் நடந்து.
சுதா ரகுநாதனுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். அவர்களுக்கு திருமணம் செய்தாகிவிட்டது.
அனல் மேலே பனித்துளி அலை பாயும் ஒரு.
சுதா ரகுநாதன் மேலும் பல பாடல்கள் பாட இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.